ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
நேயா தென்காசிக்காரா இப்படி இருக்கா? ஆலயம் பார்க்க முடியல, ஒன்றும் பார்க்க முடியல.
அண்ணே நல்லா இருக்கேண்ணே. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேனப்பா. என்ன மிகப்பெரிய சம்பவம்னா அசம்பாவிதம் நடந்து போச்சு.
ஆமாண்ணே பார்த்தேன்.
அதில் மிக ஆனால் அதில் வந்து என்னென்ன நடந்துச்சுன்னு அதிர்ச்சிகரமான தகவல்லாம் வெளியாயிருக்கு.
என்னண்ணே தகவலு?
என்னென்னா, நம்ம தளபதி வந்து அந்த ஊ கரூருக்கு போனார்ல, போனப்ப ஊருக்கு உள்ள, அதாவது அந்த அவங்க கேட்ட இடத்துல வந்து அளவுக்கு அதிகமான கூட்டமாக அவருடைய அந்த வண்டி போகவே முடியாத அளவுக்கு.
ஆமா. ஆ.
அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, க போலீஸாரெலாம் போயிட்டு இந்த இடத்துல நீங்கள் நின்று பேசிடுங்க, உள்ளே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எந்த இடத்துக்குண்ணே?
அதாவது அந்த ஸ்பாட்டுக்கு போக முடியாது, ஊருக்கு அந்த என்ட்ரன்ஸ்லேயே நின்று பேசிடுங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க.
சரி.
ஆனால் இல்லை, நான் ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க, தொண்டர்கள்லாம் இருக்காங்க, நான் அங்கே போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு கான்வாய் வந்து அந்த இடத்துக்கு மூவ் ஆகிருக்கு. ஆனால் மூவ் பண்ண முடியலை,
ஸ்பாட்டுக்கு.
ஸ்பாட்டுக்கு மூவ் பண்ண முடியலை. இதனால் நான் ஃபே நிற்கிறாள்ல வ விலக சொல்லியிருக்காங்க போலீஸு. அவங்களும் கேட்காம தளபதியை பார்க்குற ஆர்வத்தில் அப்படியே இருந்துட்டாங்களாம்.
சரி.
அதனால் அதனால் அதை அந்த விலக்கி விடுறப்ப அந்த த லத்திலாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது என்ன ஆகி போச்சுன்னா, விலக விலக அந்த நெரு நெருக்கம் அதிகமாகிட்டே போயிருச்சாம்.
ஆமா. சரி.
இதுதான் இனிஷியல் ஸ்டேஜ் அந்த பிரச்சனைக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்குது.
என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாம், இது வந்து அங்கே இருக்கிறவர் சொன்ன ஒரு தகவல். ரெண்டாவதாக ஒரு முக்கியமான விஷயம், இந்த கரூர் பிரச்சனையை வச்சுக்கிட்டு தளபதியை வந்து அப்படியே எலெக்ஷன் வரைக்கும் முடக்கலாங்கிற ஒரு மிகப்பெரிய பிளான் போயிட்டுருக்குதான்.
என்னண்ணே விஷயம்? சரி. என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாம், இப்போ வந்து தளபதி இதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டிலேயே உட்காந்துருக்காராம்.
என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாம், வீட்டிலேயே உட்காந்துருக்காராம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இதுக்கப்புறம் கோர்ட்டில் இருக்க கோர்ட்டில் தான் கேஸ் போட்டிருக்காங்கல்ல, அது வேறு ஹியரிங் வரப்போகுது.
ஆமா. ஆமா.
அதனால் இதை சாக்கா வச்சுக்கிட்டு கேஸை மேலே கேஸை போட்டு தளபதி முதல்ல வந்து டிசம்பர் வரைக்கும் ஒரு நாளைக்கு மூணு ஊர் அப்படிங்கிற மாதிரி கணக்கு போட்டிருந்தாரு. அடுத்து வந்து அதை ரெண்டு ஊராக குறைச்சி பிப்ரவரி வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணார்ல, அதை வந்து பிப்ரவரி வரைக்கும் அவரை முடக்கிடலாம்.
ஆமா.
ஏன்னா அதுக்கப்புறம் அந்த தேர்தல், அந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் அதெல்லாம் வந்துடும் பிப்ரவரிக்கு அப்புறம்.
ஆ. சரி.
அதனால் பிப்ரவரி வரைக்கும் அப்படி அவரை எப்படியாவது முடக்கி வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு பிளான் போயிட்டு இருக்குதான்.
என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாம், பெரிய இடத்துல இருந்தால் பிளான் பண்ணிகிட்டு இருக்குதான். அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு தான் அடுத்து ஒரு தளபதி மிகப்பெரிய ஒரு திட்டம் போட்டிருக்கிறாரு.
என்னண்ணே திட்டம்?
அதாவது என்னென்னா, ஒரு முக்கியமான ஒருவரை சந்திக்க போகிறார் தளபதி.
என்னண்ணே சொல்றீங்க? யார் அது?
தளபதி சார்பில் ஒருத்தர் போய் நேற்று அவரை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அகில இந்திய அளவில், அதாவது லோட்டஸ் கட்சி இருக்குல்ல, லோட்டஸ் கட்சி, கை கட்சி, இதை எல்லா இடத்திலும் செல்வாக்கு மிக்க ஒரு நபர்.
ஆமா.
ஆ.
கணக்கு வழக்கு பார்க்குறவர், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே, புரியுது.
மயிலாப்பூர்காரரு.
சரிண்ணே, சரிண்ணே.
அவரை போய் தளபதி சார்பில் ஒரு மூத்த ரிட்டையர்டான ஒரு ஐஏஎஸ் அதிகாரி போய் பார்த்து பேசிட்டு வந்திருக்கிறாரு.
சிறப்புண்ணே, சிறப்பு.
இதனால் என்ன ஆகுதுன்னா, தளபதி இன்னைக்கு இல்லை நாளைக்கு எப்போ வேணாலும் போய் அவரை நேரில் போய் பார்க்கலாம், தெரியும் ரகசியமாவோ இல்லை எப்படியோ நேரில் போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சீக்ரெட்டான தகவல் நமக்கு வந்திருக்கு. இது வந்து முதல் ஸ்டேஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
என்னண்ணே அது ரெண்டாவது ஸ்டேஜு?
அதாவது ரெண்டாவது, அதான் சொல்ல வரேன், அதைத்தான் அடுத்து சொல்ல வரேன். இதுதான் முதல் ஸ்டேஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கடுத்து அப்படியே தளபதியை படிப்படியாக படிப்படியாக அந்த லோட்டஸ் கட்சியின் அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அதில் கொண்டு வந்துடலாம் எப்படியாவது அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டமும் போயிட்டுருக்குதான்.
ஆமா. என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாம், இப்படி மிகப்பெரிய பிளான்லாம் போயிட்டுருக்கு. அடுத்ததாக ஒரு மிக மிக முக்கியமான விஷயம், தளபதிக்கு முக்கியமான கால் வந்திருக்கு, டெல்லியிலேருந்து வந்திருக்கு.
என்னண்ணே விஷயம்? என்ன சொல்றீங்க? யார் அது?
டெல்லியிலேருந்து கை கட்சியின் முக்கியமான நபர் பேசியிருக்காரு. நம்ம கை கட்சியின் இளவரசர் இருக்கார் இல்லையா, அவர் கால் பண்ணி என்னென்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்டுட்டு த விவரங்கள்லாம் கேட்டுட்டு ஆறுதல் கூறியிருக்காரு தளபதிக்கு.
சரி. ஆமா. என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாம், புதுசுலப்பா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா தளபதி டெல்லிக்கு போயிட்டு அவரோட சந்தித்து சாப்பிட்டுலாம் வந்தார், ஞாபகம் இருக்கா?
புதுசா இருக்கு. ஆமா, ஆமாண்ணே.
ஆமாம், அதெல்லாம் இப்போ லிங்க் பண்ணி பார்க்குறாங்க. ஏற்கனவே நம்ம முன்னாடி சொன்னோம்ல, லோட்டஸ் கட்சியின் அப்படி இது பண்ண போகிறாருன்னு.
ஆமா.
இப்போ இதை வச்சு சொ என்ன சொல்கிறாங்கன்னா, கை கட்சி ஒரு வேளை வரப்போகுதோ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கம் தளபதி இருக்க பிளான் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்னென்ன நடக்குதுங்கிறத வெயிட் அண்ட் வாட்ச்.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.